மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அறிவியலுக்கான இந்திய அணிவகுப்பு என்ற பெயரில் மதுரை தல்லாகுளம் பெருமாள் கோவில் மைதானத்தில் இருந்து காந்தி மியூசியம் காந்தி சிலை வரை கல்லூரி மாணவர்களால் நடத்தப்படும் பேரணி. பிரேக் த்ரூ சயின்ஸ் என்ற அமைப்பு கடந்த காலங்களில் கல்வி மற்றும் ஆராய்ச்சிக்கான பட்ஜெட் ஒதுக்கீடு தொடர்பாக நமது நாட்டில் உள்ள அறிவியல் சமூகம் மற்றும் மாணவர்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு முக்கிய பிரச்சினைகளை எடுத்துரைத்தது. இந்த ஆண்டு வெப்ப அலைகள், திடீர் வெள்ளம், நிலச்சரிவு போன்றவற்றால் ஏற்படும் இறப்புகளின் அடிப்படை காரணமான காலநிலை மாற்றம் என்பது வல்லுநர்கள் மத்தியில் மட்டுமே பேசப்பட்டு வந்த கருத்து இன்று சாமானியர்களும் விவாதிக்கும் விஷயமாக மாறியுள்ளது. காலநிலை மாற்றத்தின் பாதகமான தாக்கங்களை எதிர்த்து போராட அவசர நடவடிக்கைகள் தேவை. எனவே காலநிலை மாற்ற விளைவுகளை தடுப்பதற்கான கொள்கைகளை முன்னிலைப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. இந்த முக்கிய பிரச்சினையை மையப்படுத்தி மதுரையில் அறிவியல் அணிவகுப்பு நடத்தப்பட்டது. தல்லாகுளம் பெருமாள் கோவில் திடலிலிருந்து பேரணி துவங்கி காந்தி அருங்காட்சியகத்தில் அமைந்துள்ள காந்தி சிலை முன்பாக உறுதிமொழி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பேரணியை திருமங்கலம் அன்னை பாத்திமா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் அப்துல் காதிர் துவக்கி வைத்தார். Madurai Diary செய்திகளுக்காக S Zakir.
Madurai break through society சார்பாக காலநிலை மாற்றத்திற்கு எதிரான அந்த தாக்கத்தை தடுப்பதற்கு உண்டான அரசு திட்டங்களை வகுக்க வேண்டும் என்று இன்றைக்கு தல்லாகுளத்திலே ஆரம்பித்து காந்தி மியூசியம் வரை கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற பேரணி நடைபெற்றது. இந்த காலநிலை மாற்றத்தை பொதுமக்கள் மத்தியில் அந்த கருத்தை ஏற்படுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த ஊர்வலத்தை நாங்கள் இங்கே நடத்தியிருக்கிறோம். இந்த சமீபத்தில் நடைபெற்ற கேரளாவில் நடைபெற்ற அந்த வயநாட்டில் மிகப்பெரிய பேரழிவு நடந்தது. இது காலநிலை மாற்றத்தின் ஒரு அறிகுறியாகும். இது போன்ற பேரழிவுகளை தடுக்க வேண்டும் என்றால் இதற்கு எதிரான விழிப்புணர்வு மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும். அதுபோல இந்த காலநிலை மாற்றம் மனித செயல்பாடுகள் மூலம் ஏற்படுகிறது, தவறான செயல்பாடுகளின் மூலம் ஏற்படுகிறது. அதை தடுப்பதற்கு உரிய காலம் இப்பொழுது கரிந்து வருகிறது. இப்பொழுது நாம் இதை செய்யாவிட்டால் மீண்டும் மீண்டும் பேரழிவுகள் ஏற்படும். எவ்வாறென்றால் ஒரு மாதத்திற்கு பெய்யக்கூடிய அந்த மழையானது ஒரே நாளில் பெய்துவிடக்கூடிய ஒரு பேரழிவு ஏற்படக்கூடிய அந்த நிகழ்வை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதே போல மழைக்காலத்தில் பெய்ய வேண்டிய மழை பெய்யாமலும் கோடை காலத்தில் பெய்து வருகிறது. கோடை காலத்தில் மிகப்பெரிய வெப்பத்தை அதிகப்படுத்தி வருகிறது. இது போன்ற பேரழிவுகளை தடுக்க வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த மக்களும் இதை உணர்ந்து மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டு அதற்கு அரசாங்கங்களும் திட்டம் வகுக்க வேண்டும் என்பதுதான் இந்த பேரணியின் நோக்கமாக இருக்கிறது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.